யாழ்ப்பாணத்துல முதல் முறையா Free ஆ Gun Shooting ஆ? 7 வயசுக்கு உட்பட்ட சின்ன பிள்ளைகள் இந்த கேமை விளையாடி வின் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொருளை நீங்க ஃப்ரீயா கொண்டு போகலாம்.
இந்த கடையில எந்த பொருள் எடுத்தாலும் 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இப்படியான யூனிக்கான டாய்ஸ் கூட இங்க இருக்கு. ஹோல்சேலாகவும் ரீட்டைல்ஸாகவும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். என்ன வித்தியாசமான டாய்ஸா இருக்கு.
என்னப்பா கிளி பேசுது?
நாங்க கதைக்கிறத திருப்பி கதைக்குது. ராஜாதி ராஜா ராஜ குலோத்தங்க இந்த உன் ஆயுதங்கள்.
ஓகே மகாராணி.
இசை மலையில் நனைய தயாரா?
ஹாய் செல்லக்குட்டிஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான பொருட்கள் விற்கிற ஒரு கடை ஒன்று கிராண்டாக ஓப்பனிங் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓப்பனிங்கு எங்களையுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த கடைக்கு நாங்களும் வந்திருந்தோம். இந்த கடையில் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் என்னென்ன விலையில் இருக்குது, உண்மையாகவே சின்ன பிள்ளைகளுக்கு பிரியோசனமாக இருக்கா இல்லையான்றதான் வீடியோட பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த கடையோட பேர் என்னென்னா கிட்ஸ் ட்ரீம்ஸ். இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் தட்டாரி சந்தியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் கேகேஎஸ் ரோட்லான் இருக்கு இந்த கடை. சரி, இந்த கடைக்குள்ளே போய் என்ன மாதிரி பொருட்கள் எல்லாம் இருக்குன்றதை வீடியோட பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். கடைக்குள்ளே வந்த உடனேயே நான் ஒரு சின்ன புள்ளியாக மாறின மாதிரி தான் எனக்கு கிடக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி?
எனக்கும் அதே ஃபீல் தான். ஏன்னா வெரைட்டிஸாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டாய்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
இங்கே இருக்கேன்னு இப்போ குட்டீஸ் பிள்ளைகள் இங்கே வந்தால் தூக்கிக்கொண்டு தான் போவாங்க. என்ன
எல்லாம் அள்ளி கொண்டு தான் போவாங்க.
அள்ளிக்கொண்டு தான் போவாங்க. அதை தாண்டி யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக Gun Shooting என்ன
அது வந்து இந்த நீங்கள் உங்களோட பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தால் இந்த கன் ஷூட்டை வந்து நீங்கள் ஃப்ரீயாக விளையாடலாம். இந்த கன் ஷூட்
Free ஆ விளையாடலாம என்ன? நாங்கள் வீடியோவில் இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இங்கே நிற்கிற சின்ன பிள்ளைகளை வச்சு இந்த கன் ஷூட்டிங் ஒருக்கா விளையாடி பார்ப்போம் என்ன.
ஓ விளையாடி பார்த்து
அதுக்கு முதல் இங்கே என்னென்ன டொய்ஸ் எல்லாம் இருக்குன்றதை நீங்கள் வீடியோட பாருங்கள். எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க. இதை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஒரே என்ன இந்த சேனலுக்கு அக்கா இவ்வளோ ஆர்வம் நினைக்கிறாங்க. அதை தாண்டி அக்கா நாங்கள் ஒரு ஒஃபர் ஒன்று கொடுக்குறோம். என்ன மாதிரி
அது வந்து 20 டேஸுக்கு இருக்கு இந்த ஆஃபர். வந்து எல்லா டாய்ஸுக்குமே 10% டிஸ்கவுண்ட் வருது.
இந்த வீடியோ அப்லோட் பண்ணி 20 நாளைக்கு இந்த கடையில் 10% ஆஃபர் நாங்கள் கொடுக்குறோம். எல்லா பொருட்களுக்கும் அடித்த விலையிலேருந்து 10% நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம். வாங்க உங்களோட பிள்ளைகளுக்கான கிஃப்ட்டுகளை, அதாவது விளையாட்டு பொருட்களை வாங்கின்னு போங்க. அதுக்கு முதல் பார்ப்போம் இது என்ன மாதிரிண்ணா என்ன இருக்குது
அதோட இன்னும் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால் நீங்கள் ஹோல்சேலாக வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம்.
ஹோல்சேலாக அப்போ இப்போ
ஓ ஹோல்சேலாகவும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்கு வேணுமென்னா நீங்கள் ஆர்டர் போட்டு ஒரு 2-3 நாளைக்குள்ளேயே நாங்கள் ஹோல்சேலாக வந்து உங்களுக்கு உங்களோட திங்ஸ்களை வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம். அப்போ கடைக்காரங்களுக்கும் இது பிரியோசனம் பண்ணுறீங்க.
ஓ பிரியோசனமாக இருக்கும்.
சரி, கடைக்காரங்களை விடுங்க, சின்ன பிள்ளைகளுக்கு பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. இது என்ன மாயக்கா, இது என்ன விளையாட்டு பொருள்?
இது வந்து இப்படி இதை வைன் பண்ணிட்டு இப்படி சுற்றிட்டு ஐயோ சரி உடைக்கே இல்லை அது வைன் வைன்
இப்படி சுற்றி போட்டு ஓ உடைச்சி போடிய கட்டிக்காரி சின்ன பிள்ளையா நாங்கள் பாருங்க செய்கிறேன் நீ.
வைன் இது இப்படி மூவ் பண்ணலாம்.
ஓ.
இப்படி வைன் பண்ணிட்டு இது இந்த இப்படி இருக்குல்ல, இதை வந்து இப்படி ஒரு தட்டு தான்.
ஓ. ஒரு தட்டு தான். ரைட். கீழே விழுங்க.
ஒரு தட்டு தான்.
அப்படியே மேலே பறந்து போகும். அக்கா வைன் பண்ணினது பத்தாது, அதனால உங்க திருப்பி சுத்தி காட்டுவோம்.
எனக்கு எனர்ஜி கொஞ்சம் குறைஞ்சிட்டு. நீங்கள் இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ,
நானும் ஒன்றை ட்ரை பண்ணும். ஆசையாக இருக்கு இந்த டாய்ஸ் கடையில் நிற்க.
எப்படி பறக்குது பாருங்க, எப்படி பறக்குது பாருங்க.
ஓ.
இந்த அம்மா வேறு லெவலாக இருக்கா.
ம்.
அந்த சின்ன பிள்ளை ஏமா ஏ பொக்கெட்டுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இது இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ரூபா.
550 தானே?
ம்.
அப்போ இந்த காலத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு 550 ரூபாய்க்கு இப்படி ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம்.
மலிவாக இருக்கு என்ன. 550 ரூபா கிஃப்டாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இந்தியாவில் பார்த்தோம்னா ஒரு கார் ஒன்று இருக்குது, ரேசிங் கார் மாதிரி.
ரேசிங் கார். இது நான் நினைக்கிறேன் இப்படியே
இது அப்படியே நோமலாக உருட்டி விடுறது, இந்த இப்படி உருட்டி விடுறது.
நார்மலாக உருட்டி
நல்லா இருக்கு. இதை ஃபீல் பண்ணி பாருங்க.
ஓ, ஸ்பீடாக இருக்குண்ணே.
அதான் நார்மலாக இதை எங்களை கையில் வாக்கிக்கானக்கா ஒரு இது மாதிரி இந்த இதுகள் எல்லாம் போய் சும்மா சிக்கன்னு போகுதுன்னா சிக்கன்னு போகுது.
ஓ, வாங்க வாங்க. ஆ, இந்த
நல்லா இருக்கு.
பிள்ளைங்க கொடுங்க.
சின்ன பிள்ளை என்ன விளையாடி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வேர்ல்டில் இதில் ட்ரை பண்ணி பாருங்க.
கீழே கீழே விட்டு பாருங்க.
அப்படி இல்லை இங்கே.
அக்கா பாருங்க. பாருங்க, சின்ன பிள்ளைய கூட அக்கா நல்லா விளையாடு இருக்கா. அக்கா சின்ன பிள்ளையா இருக்க இப்படியா விளையாட்டு பொருட்கள் எல்லாம் பார்த்தது இல்லை போலையா? இது என்ன மாயக்கா பந்து மாய
ம். இது வந்து லொல் சர்ப்ரைஸ். லொல் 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 சர்ப்ரைஸ்.
லொல். அப்ப இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு உங்களுக்கு கூட தெரியாது.
எங்களுக்கே தெரியாது என்ன இருக்குமெண்டோ. ஓப்பன் பண்ணி சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்.
அப்ப அதாவது சர்ப்ரைஸா கொடுக்குற
இப்போ வீட்டை உங்களோட பிள்ளைக்கு அந்த சர்ப்ரைஸ், நீ படித்தா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு இதை கொடுத்தா அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்தா இதுக்குள்ள என்ன இருக்குமென்னே தெரியாது எங்களுக்கு.
என்ன இருக்குன்னு தெரியாது. இங்கால பார்த்தோம்னா மேலே ஜீப் இருக்குது, குட்டி கார் இருக்கு, மோட்டர் சைக்கிள் இருக்குது. இங்கால என்ன இருக்கு? இங்கால என்ன கண்டெய்னர் மாதிரி ஒன்று இருக்குது, ட்ரக் மாதிரி ஒன்று இருக்குது,
ட்ரக் ட்ரக் ட்ரக். ம்.
மண்களிங்க இந்த இது இது கூட
மண்களி கொண்டு போகலாம். மற்ற இது என்ன இது கிடக்கு, இதுவும் மெக்கானிக் bubble gun.
இது bubble gun. Bubble gun.
Okay okay.
பெரிய பபிள்ஸாக வரும். இந்த சின்ன பபிள்ஸ் இருக்கு.
இதந்த இப்போ என்ன பூப்புனித நீராட்டு விழாக்கு இப்போ இது கொஞ்சம் செய்கிறவங்க ட்ரெண்டிங்கா
ஓ, ட்ரெண்டிங்கா பின்னால பபிள்ஸ், போட்டோ ஷூட்டுக்கு பபிள்ஸ் அடிக்க பபிள் கன்.
பபுள்ஸ் அடிக்கிறவங்க, போட்டோ ஷூட்டுக்கு எல்லாம் அடிக்கிறவங்க. அதெல்லாம் இப்போ நார்மலாக என்ன கொழும்பு சைடு இல்லாட்டி வெளிநாட்டுல இருந்து வரவங்க எல்லாம் கொண்டு வரவங்க இப்போ இங்கெல்லாம் விற்கிறீங்களா?
ஓ, இங்கே இருக்கு.
இந்த இதில் பெரிய ஜீப் எல்லாம் இருக்கு. இந்த ரிமோட் ஜீப், பெரிய ஜீப் இருக்கா?
ஓ, பெரிய ஜீப் எல்லாம் இருக்கு. இந்த
பட் இங்கால கிட்டார் ஐட்டம் இருக்குது. கிட்டார், அது கிட்டார் இல்லை, ஓ
ஓ, ஓகன் ஓகன் ஓ
கிட்டாரா?
அதுதான் மாறி சொல்லிட்டேன் பாஸ். இதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் என்ன அட்டாக் பண்ணக்கூடாது.
ஓகன் ஓகன். இங்க இது ஒரு வந்து முக்கியமான ஒன்று.
என்ன இது?
இது வந்து லேர்னிங், தாங்களாவே லேர்ன் பண்ணலாம்.
அப்போ படிக்கலாம் பிள்ளைகள்.
ஓ, இதுக்குள்ள
என்னம்மா பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் பொருட்கள் இருக்கு.
இந்த பாருங்க, இதை ஒன் பண்ணுங்க பாப்போம்.
2K loan இந்த இஞ்சால கரையாக ஒன் பண்ணணும்.
ஓ. ம்.
இது என்ன லேர்ன் பண்ணுறது இதுலையா சொல்லுமா?
இதுக்கு வந்து இப்படி கார்ட் வரும்.
கார்டு வருதா?
ஓ,
எங்க எடுங்க.
இப்படி கார்ட்ஸ் வரும்.
ஊறிப்பட்ட கார்ட்ஸ் இருக்கா?
கார்ட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஃபுட்ஸில் இருக்கு. இந்த அனிமல் இருக்கு.
இது வந்து இப்படி நான் நினைக்கிறேன் இது இப்படி போட்டால் சவுண்டு.
ஓ, கேட்கல.
இங்க பாருங்க, சவுண்ட் கேட்குது கேட்குது.
ஃபாதர்.
ஃபாதர். அதாவது சின்ன பிள்ளைகள் இதை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மையாகவே ஒரு அறிவு வளர்றதுக்கு ஒரு நல்ல விளையாட்டு பொருள்.
தாங்களாவே படிக்கலாம்.
இப்போ
இது சார்ஜும் பண்ணலாம். ஓ சாரி,
தாங்களாகவே படிக்கலாம். அதை தாண்டி வேறுங்க எத்தனை கார்ட்ஸ் இருக்குன்னு வேறுங்க. ஒரு கார்ட்லேயே ரெண்டு இது படிக்கலாம். இது வேறுங்க எத்தனை கார்டு இருக்குது, கிட்டத்தட்ட 100க்கு மேலே 150 கார்டு கிட்டே இருக்குது.
ஓ, இந்த கேபிள் இருக்குது, இதை சார்ஜ் போடலாம்.
இது என்ன ப்ரைஸ் அக்கா? உண்மையாக என்ன ப்ரைஸ்னா நான் வாங்கி கொடுக்கலாம்னு இருக்குது.
இதுண்ட ப்ரைஸ் வந்து 3800 ரூபா.
3800 ரூபா, 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. வேலைக்கு வாங்க, இதை உண்மையாகவே பெற்றுக்கொள்ளுங்க. உண்மையாகவே ஒரு உண்மையாக தானேக்கா.
இது ஒரு யூஸ்ஃபுல் தான். ஏனெண்டா தாங்களாவே இப்போ
இந்தாங்க இந்த காட்டையும் வச்சிருங்க. இதுக்குள்ள
வேலை டைமில் பிஸியாக இருக்கிறார்கள், இதை கொடுத்து விட்டா சின்ன பிள்ளைகள் இதை கொடுத்தா அவங்களே ஒவ்வொரு ஒரு காட்டாக போட்டு தாங்களே லேர்ன் பண்ணி கொள்ளலாம்.
அந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஃபோனுகளை கொடுக்காம இதை கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்குமே தேவைப்படுமாக்கா?
எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் புவர் தான்.
ஓ, அதை நான் சொல்கிறேன். இது எப்படி இல்லை இல்லை இது எப்படி அந்த தோசைக்கல்லை பார்த்து இது என்ன ஒன்று அப்பச்சட்டி கேட்டா நீ ஏன் கருப்பா?
இல்லை, சில சில வேர்ட்ஸுகள் வந்து எங்களுக்கு அந்த அந்த டைமில் வராது. சில சில வேர்ட்ஸுகள்
அதே மாதிரி தான் நானும் கேட்குறேன். எனக்குமே இது தேவைப்படும் தான் நானுமே வாங்க போகிறேன். இதில் பெரிய துவக்கொண்டு இருக்கு பாருங்க. என்னப்பா துவக்கு இருக்குது, கத்தி இருக்குது, எல்லாம் பாம் இருக்குது, எல்லாமே ஒரே இதுலேயே எல்லாமே இருக்குது பாருங்க.
போம் ஒரு ஃபைட் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு என்ன. ஆனால் நல்லா இருக்கு. நாங்கள் எல்லாம் அப்போ என்ன எங்கேயாவது கோயில் கொடி ஏறினா மட்டும்தான் சின்ன சின்ன துவக்கல் வாங்குறது.
இது வந்து பாருங்க, இது வந்து தலையில ஒரு தட்டு தான், இப்படி ஒரு தட்டு தான்.
தலையில் ஒரு தட்டு தட்டு பாருங்க. இது இருந்தா
தட்டி விடுங்க. ஓ,
கேட்ச் பண்ணிட்டேன். எப்படி ஓடும்?
திருப்பி விடுங்க, தெரியாது.
திருப்பி
அமர்த்தி போட்டு விட்டா சரி.
ஓடுது பார்த்தீங்களா? உண்மையா நல்லா இருக்கு. நான் இங்கேயே நிற்கலாம் போல கிடக்கு. அப்படி எல்லாம் இந்த இதுல எல்லாம் பெரிய கார் ஒன்று இருக்குது. இது மட்டும் இந்தியாவில் சின்ன பிள்ளைகளுக்கான சின்ன சின்ன சாய்ஸ்கள் இருக்கு.
இங்க இது வந்து ஒரு ஒரு டாக்டருக்கு தேவையான ஒரு பிள்ளை வந்து தன்னை கணவன்டா டாக்டர், அது இப்பயே வந்து பார்த்து டெலஸ்கோப்.
இப்போ என்னென்னு பார்க்க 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 தானே அவங்களுக்கு அந்த அதை படிக்கிற போல ஃபீல் ஆகும்.
டாக்டர்.
என்ன இப்போ என்னென்னு சொல்கிறோம், உண்மையாக எல்லாத்துக்குமே அக்கா இப்போ சின்னல்ல நாங்கள் எதை பழகுறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கும்.
ம்
இந்த இந்த தண்ணி துப்பாக்கி நான் இதெல்லாம் உண்மையாக பாருங்க, தண்ணி துப்பாக்கியில் டிசைன் டிசைனாக இருக்குது.
ம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இது என்ன சாமான்? இது சத்தம் கேட்குது.
சத்தம் வரும்.
இது அடிக்கிறது ஊதணுமோ?
ஊதணும் ஊதணும். இந்த புல்லாங்குழல் போல ஊதணுமா?
எங்கே ஊதணும்? இல்லையேக்கா, உங்களுக்கு தெரியல, சின்ன பிள்ளைக்கு தான் தெரியும்.
அந்த
அதான் சொல்கிறேன் சத்தம் கேட்குதுன்னு. பார்த்தீங்க? சாரி, எனக்கு தெரியும். இந்த இந்த இந்த
இது ஜாஸ்தி 250 ரூபா தான்.
250 ரூபா.
250 ரூபா.
அப்போ எனக்கு ஒன்று வாங்கி தரீங்களாக்கா?
அந்த என்ன வாங்கி தரலாம் உங்களுக்கு.
தம்பிக்கு வாங்கி தரீங்களே?
ஓ, உங்களுக்கு இல்லாததா? எந்த கலர் வேணும்? எல்லோ வேணுமா, ப்ளூ வேணுமா, கிரீன் வேணுமா?
எனக்கு ஜேலோ ஜேலோ 250 ரூபா.
இந்தாங்க கொண்டு போங்க.
ஏ அக்கா வாங்கி தந்துட்டா. இதுவும் அதே மாதிரி தான். இது பெரிய சைஸ், இது குட்டி, இது ஏ இப்போதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பெரிய சைஸ்.
இங்க வாங்க.
ஏய் ஏய்
ஏய், நல்ல ஃபன்னா இருக்கு. யாஹூ. ஊ, ஊ, ஊ. இந்த இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கான நல்ல ஒரு கிஃப்ட்.
ஆகல பயமுறுத்தலாம்.
இந்த குட்டி குட்டி டாய்ஸ் உண்மையாகவே நல்லா இருக்கு. அதுலேயுமே எத்தனை வகை இருக்கு. அந்த ஆமிக்காரங்கள் மாதிரி அனிமல்ஸ், மற்றது பறவைகள், மற்றது பூச்சி இனங்கள், அப்படி எல்லாமே இருக்கு.
இந்த அனிமல்ஸ்,
இந்த ரம் செட்டு, ரம் செட் இந்த இஞ்சால இருக்கு தாடி.
இது அந்த இதாகும் ரம் செட் ஆகுமே.
ஏன்னா உங்களை கையால் அடிக்கிச்சா உடஞ்சி போடும். வேணாம், உடஞ்சி போடும்.
உடஞ்ச அப்புறம் நான் தான் பே பண்ண வேண்டி வரும்.
ஏ, இது நல்ல எனக்கு உண்மையா இது
ஐ கிளுக்கட்டி, ஐ கிளுக்கட்டி வாங்கிட்டாங்க.
அது ஓனர்ல
கிளுக்கட்டி
கிளிக்கடியா
எவ்வளோ எவ்வளோ
எவ்வளோ காசுன்னு பார்ப்பேன். உண்மையா இப்போ எனக்கு இதாக கிடாது.
எவ்வளவு? 450.
450. எனக்கு 450 ரூபா. ஐயோ இதா போடுமேன்னு ஒரு பயமா போட்டுது. இதில் எல்லாமே நாங்கள் நோவலாக பார்த்துட்டோம். இந்தியாவில் இருக்கிறது இப்போதான் கடை திறந்தபடியால் Bat ball right.
அட பேட்டும் இருக்கு, bat ball.
அக்கா ஒன் டைம் விட்றாங்க.
ஓ ஒரு அடிச்சு பா.
என்ன கிளித்தட்டு விளையாடுற, கிளித்தட்டு கிட்டி விளையாடுற மாதிரி தானே பிடிக்கிறா. நாங்கெல்லாம் அந்த காலத்துல சும்மா அடிச்சோம்னா சிக்ஸ்.
அப்ப பணம் மட்டும் எல்லாம் வெட்டி விளையாடின ஞாபகம் இருக்கா?
ஓ, அது ஞாபகம் இருக்கு. அதை விட ஞாபகப்படுத்த எங்க அதெல்லாம் உண்மையா. இது தண்ணி துவக்க என்ன இது சத்தியமா நீங்க சொன்னா நம்புவீங்களோ இல்லையோ தெரியா.
ஓ
எனக்கு 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு படிக்க இந்த பெரியப்பா வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்தார்.
அந்தந்த இடத்துல கூட.
அப்போ இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பெரிய கிஃப்ட்டு மாய் சட்டப்படி கிஃப்ட்டு.
ம் ஓ நீங்க இப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த சொந்தக்காரன் பிள்ளைகளுக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணல.
ஆனா இது என்ன 1900 தான் இல்லை.
ஆ
நான் உண்மையா ஒரு 3500 அப்படித்தான் இருக்கும் சென்னையில.
அதோட 10% டிஸ்கவுண்ட் வந்தா இப்ப 20 நாளைக்குள்ள வந்து வாங்கினீங்கன்னா ஓ அப்படித்தான் வரும்.
கிட்டத்தட்ட ஒரு 1700 ரூபாய் கிட்ட தான் வரும். நீங்கள் வந்து வாங்குங்க. அதை தாண்டி இங்கால இந்த இது எப்படிங்கக்கா, இது எனக்கு தான்.
ஓ அதை பொழிவிடும்.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா உண்டியல் இருக்கு. அதாவது நீங்கள் லொக்க மாற்றி நீங்கள் நான் மட்டும்தான், அதாவது சின்ன பிள்ளைகள் காசில் போட்டுட்டு லொக்க மாற்றினா மட்டும்தான் திறக்கும்.
அங்கே பார்த்து இங்கே பார்த்து
ஏன் சின்ன பிள்ளைய நாங்களுமே ஜூஸ் பண்ணலாம் தானே. நாங்களும் போட்டுட்டு லொக்க தட்டிட்டு போனா உங்களோட காசு அது
நாங்களும் யூஸ் பண்ண. மற்றது இந்தியாவில் குட்டி குட்டி கார்கள் ஜீப்புகள் எல்லாம் நிற்குது.
இந்த இருக்கு புல்லாங்குழல்.
புல்லாங்குழல் எடுத்த மூங்கில் அப்ப கொடுத்த மூங்கில்களே
புல்லாங்குழல் எடுத்த இல்ல கொடுத்த மூங்கில்களே ஊதி பாருங்க.
வேணாங்க. ஆக்கள் ஜூஸ் பண்ணுறாங்க, கஸ்டமர் ஜூஸ் பண்ணுற விடுவோம்.
அது 350 ரூபா.
850 ரூபா.
ம்
இங்கால என்ன மணிக்கூடு கத்தியல்
ம் கத்தி சும்மா டாய்ஸ் கத்தி
கத்தியல் இருக்கு என்ன? ஆ அக்கா இது இந்த கத்தி இது அந்த இந்த வா இந்த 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 நானே எடு.
சும்மா குத்துறாம. ஓ நான் தான் குத்தி பார்க்கவா?
இது கலாட்டையில் எனக்கு அதான் கவலையா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ குதுவோம். யா யா
பெரிய கத்தியும் இருக்கு இங்க, பெரிய கத்தியும் இருக்கு.
அது போகாத,
அது போகாது. சரி, ஒரு வட்டு அடி பாகுபலி கட்டப்பா.
பாகுபலி கட்டப்பா பாகு ஆயுதம் பண்ண மாதிரி தான். உண்மையாகவே எனக்கு ஒரு இன்றைக்கு ஒரு ஃபுல்லாகவே என்டர்டெயின்மெண்டாகவே இருக்குது.
இது என்ன டாய்ஸ்? ABCD.
ABCD இடியப்பத்தாடி D D D D.
நல்ல டாய்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன
இப்போ இதில் இருக்க எல்லாமே நாங்கள் நார்மலாக பார்த்துட்டோம். வேணாக்கா இஞ்சால பார்ப்போம்.
பார்த்துட்டு நீ அங்கால போய் பாப்போம் என்ன.
இஞ்சால பார்த்தோம்னா அந்த பபுள்ஸ் ஐட்டங்கள் இருக்கு என்ன
ஓ, பபிள்ஸ் ஊதி பாப்போம் இருக்கா.
ஊதி பார்க்கலாம். அதை தாண்டி இந்த இதுலேயும் ஒரு பெரிய, நீங்கள் இதை ஊதி காட்டுங்க, நான் இதையும் போட்டு காட்டு.
ஓ வா,
எப்படி ஃபங்க்ஷன் டைமில் போட வேற இருக்கு.
ஃபங்க்ஷன் டைமுக்கு போட்டு விட்டா சும்மா தெரிக்குமா, வேற லெவல்.
என்னன்னு சொல்கிற, ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் இருந்து எல்லாம் இப்போ என்னன்னு சொல்கிற, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஐ நல்லா இருக்கு காணும்.
காணும் காணும்.
இதெல்லாம் உண்மையா நாங்கள் அப்போ ஊதி விளையாடினது. இதெல்லாம் இப்போ மிஷின்லேயே வந்துட்டேன்.
இப்போ மிஷின்லேயே கரண்டில் போட்டு விட்டா சரி.
அப்படி ஒரு ஒரு இந்த இப்படியெல்லாம் துப்பாக்கி எல்லாம் இருக்கு. என்ன துப்பாக்கின்னு தெரியல, ஆனால் பார்க்க நல்லா இருக்கு.
இது என்ன?
இதை இழுக்கிறதுக்கு நான் தனி சத்து வேணும் போல இருக்கு. வந்துச்சு. லோட் துப்பாக்கி கேன்சல். பயப்படாத சுட மாட்டேன், பயப்படாத சுட மாட்டேன்.
இது என்னல குட்டி குட்டி டாய்ஸு.
இதெல்லாம் குட்டி குட்டி டொய்ஸுகள். இந்த இது என்ன சாமானாக்கா?
இது ஃபேன் மாதிரி.
ஃபேன் மாதிரி கிடையாது. இந்த இது
காற்று வருது, காற்று வருது, காற்று வருது, காற்று வருது, காற்று வருது, காற்று.
காற்று வருது, காற்று வருது. நல்லா இருக்கக்கா. ஏ உனக்கு கொண்டு எடுக்காது.
இங்கே நல்ல காற்று வருது.
நீ செய்.
இங்கே இங்கே வருது இல்லை?
அப்படி என்ன சுற்றி செய்யுங்க. உண்மையாக நல்லா இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு, இங்கே அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்கு.
இந்த வெக்கை அடிக்கிற வெயிலுக்கு.
அதான் இப்போமா இதுல இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிளேன் இருக்குது, மேலேயுமே பிளேன் இருக்குது.
இது வந்து அந்த ரெஜிஃபார்ம் பிளேன்.
மேல லேண்ட் ஆகி நிக்குது.
தெய்வம் பிளேன் என்ன உண்மையாக நல்லா இருக்கு. இதை 10 ரூபா வைங்கக்கா தெய்வம். அண்ணா இதை கேண்டில் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்களாம் பைலட் அக்கா. இந்த கேமை பற்றி ஒருக்கா சொல்லுவீங்களோ?
இது வந்து அந்த கன் ஷாட் போட்ஸ் போட்டு சுடுறது. அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மூணு இது இருக்கும், அதை நாங்கள் விழுத்தோணும் ஷாட் பண்ணி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஷாட் பண்ணி ஷாட் பண்ணினா பாயிண்ட்ஸ் வரும். அது எவ்வளோ டோட்டலாக நாங்கள் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுக்கிறோம்னா ஒரு கேம் வந்து நீங்கள் இந்த கடையில் வந்து நீங்கள் டாய்ஸ் வாங்க வரைக்கும் இதை வந்து ஃப்ரீயாக விளையாடி கொண்டு போகலாம்.
ஃப்ரீயாக அனுபவம்.
ஆ ஆ
பார்த்தீங்களா, உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு அனுபவம் ஒன்று தராங்களா? அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் தானே
ஓ, சின்ன பிள்ளைகள் மேடம், பெரிய கண் இருக்கு, பெரிய ஆட்களும் வந்து வேணுமெண்டா விளையாடி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம் வேணாம். அப்போ அவங்களுக்கு இங்கே கொடுப்பாங்களா? அதாவது நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வாரீங்கன்னா எல்லாருமே நார்மலாக விளையாடி பார்க்கலாம்னு அக்கா சொல்கிறா. இப்போ எங்களுக்கு பக்கத்தில் ரெண்டு சின்ன பிள்ளைகள் நிற்கிறோம் பாருங்க.
நீங்கள் சின்ன பிள்ளையோட சேர்ந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நாங்களும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இந்த கேமை ட்ரை பண்ணி பார்த்தா ஒரு என்ஜாயா இருக்குன்னு தானே.
அப்போ அடக்குங்க, விளையாடி நிற்கிறீங்க, உங்களை சுட்டுருவோம்.
சரி, நான் போகிறேன் போகிறேன் போகிறேன்.
குண்டு முடிஞ்சுது பாஸ், குண்டு முடிஞ்சுது. சின்ன பிள்ளைகள அவங்க குண்டு முடிஞ்சது. உண்மையாகவே ஒரு அருமையாக சுட்டு விளையாடி கொண்டு இருந்தாங்க. பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. இப்படி உங்களோட வீட்டில் சின்ன பிள்ளைகளா இருக்கிறோம்னா இத்தனை விளையாட்டு பொருட்கள் இருக்கு. அதில் ஏதாவது ஒன்று வாங்கி நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாமே மூளை சம்மந்தப்பட்ட கேம்களும் இருக்கேனே,
ஓ, அவன் சேர்த்துறன வளர்க்குற மாதிரியான கேம்ஸ் எல்லாம் இருக்கு, இந்த டாய்ஸ் எல்லாம் இருக்கு.
டாய்ஸ் எல்லாமே இருக்கேனே.
இப்போ போன் பானை கூட வந்துட்டு தானே.
ஆமாம்,
அப்போ அந்த வீட்டை போனே இந்த பறிக்கிறதுக்காண்டி நாங்கள் டாய்ஸ் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அந்த டாய்ஸ் ஷாப்பில் வந்து எல்லாம் வாங்கினா அவன் மூளை வளர்ச்சியாக இருக்கும், போனையும் மறந்துடுவாங்க விளையாடி கொண்டு.
ஓப்பன் பண்ணி மறந்துடுவாங்க. இப்போ உண்மையை சொல்லணும்னாக்கா இப்படியான விளையாட்டுகள் விளையாடி எல்லாம் எவ்வளோ காலம் ஆயிட்டு. ஏன்னா சின்ன பிள்ளைகள் இப்போ ஃபோனுகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அதில் இருந்த ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும் என்ன
எங்கட காலத்துல எல்லாம் இப்படியான டாய்ஸே இல்லை.
இல்லை
சும்மா கிட்டி புல்லும் பம்பரமும் அந்த கிளித்தட்டும்.
அதுகளை பிடிச்சலாங்க, அதுகளோட நல்ல விளையாட்டுகள்லாம். ஆனால் இதுகள் வந்து என்னன்னு சொல்கிறேன், இப்போ ஃபோனை நோக்கி போகிறபடியால் நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறீங்க. உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது ஒரு ஆசையாக தானே இருக்கும். சரி, நாங்கள் தொடர்ந்து மிச்சம் பார்ப்போம் வேணாம்.
ஓ, மிச்சம் பாப்போம் மேடம்.
அப்போ அவங்களெல்லாம் அருமையாக விளையாடி இருந்தாங்கன்னா சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம் தானே?
ஓ, ஹாப்பி, நல்ல ஹாப்பி.
அப்போ இங்கே வர சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடலாம் தானே?
ஓ, விளையாடலாமே. வந்து டாய்ஸையும் பார்த்து கொண்டு இந்த கேமையும் விளையாடிட்டு போகலாம்.
நானும் இன்றைக்கு சின்ன பிள்ளையா மாறி தருணம்.
ஓ,
அப்போ என்னங்க கையில் ஒரு கேம் ஒன்று வச்சுக்கிறீங்க?
இது மேத்ஸ் கேம் உண்டு. இதுவும் எங்களோட ஷாப்பில் இருக்குது இந்த கேம் விளையாடுற டாய்ஸ். இதை வந்து இவைக்கு கொடுத்து பார்ப்போம் எப்படி விளையாடினோம்ண்டு. இவன் ஓ, இது ஒரு மூளைக்கு வேலை.
இது வந்து என்ன மூளைக்கு வேலையோ? சரி பார்ப்போமா,
அவன் மூளையை யூஸ் பண்ணி இப்போ விளையாட போய் நான் டெரராக பாருங்க. அவ
தம்பியோ தங்கச்சியோ கெத்தன்னு பார்ப்போமா. இன்னைக்கு
என்ன தந்தாட்ட போகுது?
தண்டவாட்டில் போகுதா?
இப்படி இப்படி வைக்கணும் தம்பி.
மூவ் பண்ணி விளையாடுங்க.
அதை வைக்கிறத விட
அது அந்த காந்தம்மா ஏன்?
தான் தம்பி தான் நேரா வைங்க தம்பி.
ம்
இப்படி நேரா
அக்கா தம்பி சொல்லிக் கொடுங்க.
இந்த
நேர சரிஞ்சு வச்சா விட்டாது, நேர பிடிக்கும்.
இப்படி விளையாடும் விளையாடும்.
எங்க இங்கே கொண்டு எங்கே கொண்டு வந்து முடிக்கணும்?
இந்த அறை ஒன்று இருக்கு இந்த இடத்துல முடிச்சா சரி.
அந்த நடுவுக்கு கொண்டு வந்து விடணுமா?
ஓ,
ஆ
யாரையும் பிடிக்கிறதுக்குள்ள ஒரு போல்
தங்கச்சி என்ன தெரியும், தங்கச்சி கட்டிக்காளி வாங்கி கிடக்கு உள்ள விடுவா.
இப்படி விளையாடும்.
ஆ கட்டிக்காளி கட்டிக்காளி, ஆ அப்படிதான்.
ம்.
நேர பிடிக்கும். பிடிக்க.
ஆ இது வந்து ஒரு டைமிங்கும் கொடுக்கலாம் வேணாம்.
ஓ, டைம் பண்ணி விளையாடினா யார் வின்னுண்டும் பார்க்கலாம்.
ஆ இப்போ வின்னண்டு
இப்போ ஒரு மொண்டசரி ஸ்கூல் வரல இதை கொடுத்தா ஒரு கேம் மாதிரி வச்சா அவைக்கு ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்ன்னு டைமை பொறுத்து இந்த கேமுக்கு ப்ரைஸ் கொடுக்கலாம்.
பரிசு கொடுக்கலாம் வேணாம். அடுத்தா நானும் நீங்களும் இருந்து விளையாட போகிறோம்னா.
ஆ,
ம் இன்னும் ஃபுல்லாமே நாங்கள் சின்ன பிள்ளையாக தான் மாற போகிறோம்.
நிமித்தி பிடிங்க. ம், இப்படி. ஆ, ஓகே.
பென்சில் மாதிரி.
அவங்களுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட்டாக விளையாடுறபடியால் என்னென்ன அவ்வளோத்துக்கு விளையாடுறேன்னு தெரியாமல் இருக்கேன்னு ஒரு 4-5 தடவை இதை கொடுத்து விளையாட விட்டுட்டோம்னா பழகிடுவாங்க.
ம். இதெல்லாம் அந்த காலத்துல இப்படி டொய்ஸே இல்லையே, இப்பதான் வந்திருக்கு.
இல்லை, நல்லது தானே இப்படி வந்தது.
ம்.
என்ன தங்கச்சி உள்ளே விட்டதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டா. ஒரு 4-5 கிட்ட விட்டுருந்தாங்க உள்ளுக்க.
சரி, அது பின்பக்கம்
நீ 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 கெல்ப் பண்ணுறா பாத்தியலோ, கெல்ப் பண்ணுறா. இந்த பிள்ளைக்கு புள்ளையா சொல்லி கொடுக்குறா.
ம்.
அவங்க வந்து என்னன்னு சொல்லுங்க, உண்மையாக எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. திருப்பி திருப்பி அதை என்னன்னு சொல்கிறது, காந்த மண்ண வழியால் திருப்பி திருப்பி பிடிபடும் என்ன.
ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் அந்த கேம் ஓகே ஆகும். புது கேம் தானே,
அப்போ ரெண்டு பேருமே இப்படி விளையாடி கொண்டிருக்கிறாங்க. இதே மாதிரி உங்கண்ட வீட்டு பிள்ளைகளுக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு போர் அடிக்கிற டைமில் இதை விளையாடுவாங்க என்ன, நல்லா இருக்கும்.
விளையாடுவாங்க.
இப்போ என்னண்டு இப்போ இதெல்லாமே உண்மையாகவே ஒரு நல்ல விளையாட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அக்கா நீங்கள் என்ன இதுகள் எனக்கு பிடிக்காத சரியோ இடையே கிடைக்க குழப்புறாது, சுவாக்கால சுடக்கூடாது எங்களுக்கு.
இதெல்லாம்
சரி, அவங்க விளையாடி முடிஞ்சு. விளையாடி முடிஞ்ச ஐயா, நான் பார்த்துறேன். அது அந்த இப்படி சரிச்சாலும் விழுந்தானே ஐயா, இந்த இப்படி சரிச்சாலும் போகும் தானே ஐயா. இந்த புள்ள சரிச்சு இது இந்த புள்ள வின் பண்ணிட்டு கையை வைத்து காட்டுவோம். The winner is இந்த புள்ள. கை தட்டுங்க எல்லாரும், தம்பி கை தட்டி விடுங்க.
வின்னர் வின்னர்.
இப்போ நாங்கள் இந்த கடையில் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு டாஸ்க் கொண்டு தந்துட்டாங்க. ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைமா இருந்து இந்த கேமை விளையாட சொல்லிட்டாங்க. ஏன்னா
இந்த கடையின் ஓனர் சொல்லியிருக்கிறார், ஒரு நிமிஷத்துல இந்த கேமை விளையாடி முடிஞ்சா உங்களுக்கு 500 ரூபா தரேன்னு சொல்லியிருக்கிறார். வின் பண்றோம். ஓகே,
வின் பண்ணுறோம். ரெடி என்ன அண்ணா, டைமை ஸ்டார்ட் பண்ணுங்க.
டைம் ஸ்டார்ட்டா? என்ன உங்களதுவா?
உங்களுக்கு தான் இது புது கேமாக கிடக்குறா. ஒரு நிமிஷம் போக போகுதுடா. ஆனால் முடிக்கலாம் போலடா, கொஞ்சம் போடுவா. அந்த தம்பின கஷ்டம் இப்போ எனக்கு தெரியுதா.
என்ன உங்களதுவா? 500 இல்ல போல.
எங்கடா இருக்கு? ஏன்னா இன்னும் எத்தனை செகண்டா இருக்கு?
ஆ அக்கா
ஏ முடிஞ்சு
நான் தான் வின், நான்
அதான்
டைம் அவ்வளோ இருக்கு.
தான் வின் ஃபர்ஸ்டா.
38.
அப்புறம் என்ன முடிஞ்சிட்டேன் நாங்கள்.
அவன் உனக்கு முடிச்சா
ஒரு நிமிஷத்துல முடிச்சா ரெண்டு பேருக்கு நான் 500.
ஒரு நிமிஷத்துக்குள்ளடா.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிஞ்ச ரெண்டு இருக்கும்.
ரெண்டு பேருக்கு என்ன ஏமாத்த பாக்குறீங்க நீங்க?
அப்படிதான் சொன்னது.
இருக்கு, எப்படி அவன் போடணும்?
ஓ உண்மை, அவன் கஷ்டப்பட்டு தான் விளையாடிக்கிறான். வெளியில இருந்து வாக்க எங்களுக்கு ஒரு முஸ்பாதியா கிடக்கு. நானே ஒரு வேளை என்ன ஒரு நிமிஷத்துக்குள்ள தோத்துட்டோம்னா விளையாட்டு வீடு.
ஆனா விளையாடும் போது கையெல்லாம் நடுங்குது, எப்படி எப்படி விளையாடுறேன்னு.
இந்த கஷ்டப்பட்ட ஒரு மாதிரி ஏனோ விளையாடிட்டோம்.
அதுவும் சின்ன பிள்ளைகள்
உண்மையா நல்லா இருக்கு. சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு உண்மையாவே ஒரு சட்டப்படி கேம்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வாங்க, இந்த வந்து ட்ரை பண்ணி பாருங்க. முக்கிய குறிப்பு என்னென்னா, இங்கே இருக்கிற எல்லா டொய்ஸுக்குமே வாங்க இன்னும் ஒரு 20 நாளைக்கு 10% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஏன்னா எந்த டொய்ஸ் எடுத்தாலுமே அடித்த விலையில இருந்து 10% ஆஃபர்ல கொடுக்குறாங்க.
எல்லா டாய்ஸுக்குமே 10%. எங்கன்னு பார்த்தா கிட்ஸ் ட்ரீம். அங்கட கிட்ஸ் ட்ரீம்.
கிட்ஸ் ட்ரீம்ஸுக்கு வாங்க.
அது கிட்ஸ் ட்ரீம்ன்றாலே குழந்தைகளின் கனவு. அதாவது வந்து குழந்தைகளின் கனவு வந்து டாய்ஸ்.
வேணாம் வேணாம் டொய்ஸ் விட்டா அக்கா இங்கே வாரி கிஃப்ட்ஸ் இதுகள் வாங்கிடுவா போல எனக்கு டொய்ஸுகள் எங்கே வாங்கிகள் போல எனக்கு.
அப்போ அதுக்காண்டியே வாங்குவோம் வாங்குவோம்,
அப்போ இது ஒன்று எனக்கு தாரீங்களே, எந்த வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
கொண்டு வாங்க.
நல்ல கேமாக இருக்குது, ஆ இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கு இந்த கேம் வந்து.
சரி அக்கா, அப்போ மிச்சங்களை பார்ப்போம்.
ஓகே, அப்போ 500 ரூபா தருவினா வாங்கிட்டு போவோமே.
என்ன அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா?
அதுதான்.
ஓகே அக்கா, ஓகே.
Okay okay.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்கு. என்ன
போலீஸ் மாமா.
ஓ இப்படி போலீஸ் மாமா இருக்கிறேன். மற்றது இது பேசும் பெரட் இருக்குது. மற்றது இது என்ன புதுவிதமான ஒரு விளையாட்டு பொருள் இருக்குது. ஆனால் எல்லாமே பாருங்க, ப்ரைஸ் எல்லாமே ஓகே இந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். இந்த கடையில் எல்லாமே ப்ரைஸ்.
இதுவும் இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி
இதுவும் மூவ் பண்ணி அந்த கேம் என்ன நாங்கள் இப்போ சின்ன பிள்ளைய விளையாடினோம் என்ன அந்த கேம்
விளையாடி நம்ம அந்த கேம். இது மைண்டுக்கு நல்ல ரிலாக்ஸாக இருக்கும்.
ரிலாக்ஸாக இருக்கும். இங்கால கார் கீழே வேறுங்க, எத்தனை கார் இருக்குன்னு வேறுங்க. கீழே கார்கள் டிசைன் டிசைன் கார்கள் எல்லாம் இருக்குது. இங்கால மேலே பிளேனுகள் எல்லாம் இருக்குது. மேலே இந்த கூண்டுக்குள்ளே கிளிய வச்சுக்காங்க. அந்த பாட்டு இருக்கா பாடிவிடுங்க
கூண்டுக்குள்ள என்ன வச்சு எனக்கு தெரியல லிரிக்ஸ்.
தெரியலையே. என்னக்கா உங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க?
இது என்ன ஒன் ஓ மியூசிக் இயற்கையோட சேர்ந்த நேச்சர் டோனோட வருது. என்ன நல்லா இருக்கு.
இதுக்குள்ள நீங்கள் அந்த பாட்டும் பாடினா நல்லா இருந்திருக்குன்னு. சரி பிழைச்சிட்டோம். சரி நார்மலாக இதுகளை பார்ப்போம். என்ன ரெண்டு பாடுங்க. இதுக்குள்ள உண்மையாக நாங்கள் பார்க்காத விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் கடைக்காரங்களை தான் கேட்கணும்.
அதே தான்
உண்மையா அதையெல்லாம் கொஞ்சம் பிஸி இன்றைக்கு தான் திறந்தவங்க.
இன்றைய தானே ஓப்பன் பண்ணினது.
அதனால் இங்கே நீங்கள் வந்து பார்த்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் போதிய அளவு எல்லாமே உங்களுக்கு காட்டிருப்போம். இந்த இதுல எல்லாம் பெரிய இதெல்லாம் இருக்குது, கார் எல்லாம் இருக்குது. இங்காலையும் பெரிய ஜீப் எல்லாம் இருக்குது. இதாங்க ரோட்டில் ஓடுற மாதிரி. இங்கே வேறு இதை பேர் இது பேர் ஓ ரோடு வச்சு அந்த கார் ஓடுற மாதிரி.
ரோடு வச்சு.
இங்கே நாங்கள் இதை மறந்துட்டோம் பாருங்க. நாங்கள் கதைச்ச ரெக்கார்ட் பண்ணுது.
அப்படியா?
ஓ இந்தா பாருங்க, இந்தா நான் கதைக்கிறத திரும்ப சொல்லுது.
உண்மை நல்லா இருக்கு.
ஹலோ, என்ன செய்றீங்க? கதை கதை
நல்லா இருக்குல்ல?
நான் தான் உங்கள் துவா. வாங்க அங்கே அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் சொல்லாது.
அது மட்டும் சொல்லாது ஹலோ, அதை மட்டும் சொல்லாது.
இதுவா பிடிக்கல.
ஹலோ,
நான் நினைச்சேன், நான் நின்றுட்டேன். அது அவன் நிப்பாட்டிட்டாங்க.
பேட்டரி போடல பாபா.
ஆனால் உண்மையாக நல்லா இருக்குல்ல. ஆனால் என்ன சொல்லியிருக்கிறதாங்க நான் கவலையாக போட்டுது.
பேட்டரி இல்லை, பேட்டரி நின்றுட்டு.
இங்கே இந்தியாவில் பெரிய சைஸ் அந்த ஊதுறது இருக்குது. இப்போ இந்த கடையில் நாங்கள் சில சிலதுகள் உங்களுக்கு காட்டிட்டோம். எல்லாமே எங்களால் காட்டிலாம் கிடக்கு. என்னடா கஸ்டமர் வந்தோண்டு போயினோம்.
ஓ, இன்றைக்கு ஓப்பனிங் தானே, ஒரே கஸ்டமர் வந்து கொண்டு போகிறாங்க.
இந்த ஓப்பனிங் கண்டபடியால் கஸ்டமர் நாங்கள் காட்டிலாம் கிடக்கு. இன்னும் ஒரு நாள் வடிவாக வந்து எல்லாத்தையும் ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி விளையாடுறது என்றது உங்களுக்கு வடிவாக ஒரு ஃபுல் வீடியோவாக போடுவோம்.
ஓ, ஃபுல் வீடியோ போடுவோம்.
என்ன இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் இந்த கேமை விளையாடி ஒருக்கா பார்க்கலாம்.
நானும் விளையாட போகிறேன்.
கேமராக்காரன் பயப்படாங்க பயப்படாங்க, அவன் வீடியோ எடுக்க அவசரம். சரி, இதுதான் பெஸ்ட், இதுதான் பெருசு.
இதுதான் பெஸ்ட்.
அதனால சும்மா நல்லா சுடும். ஆனால் என்ன, அக்காவுக்கு வந்து குண்டு குண்டு முடிஞ்சுதான் அக்கா சும்மா வச்சு இதில் சவுண்டை மட்டும் காட்டி கொண்டிருக்கிறா, காட்டி கொண்டிருக்கா. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களை சின்ன பிள்ளைகளுக்கு ஒருக்கா விளையாட விட்டு பார்க்கலாம். உண்மையாகவே அவங்கள
டாய்ஸ் எடுக்காட்டிலும் பரவாயில்ல, ஒருக்கா வந்து கூட்டிட்டு வாங்க. இந்த கேம் வேணாலும் அவங்க விளையாடிட்டு போவாங்க.
விளையாடு, ஏன்னா அவங்கண்ட சந்தோஷம் தான். உண்மையாக அவங்களோட முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்க்க அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குமே எங்களுக்கு.
அதுதான்.
அதனால் வந்து இங்கே ஒருக்கா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நாள் நல்ல ஒரு ஃபுல் வீடியோவில் சந்திப்போம்.
அதோட இந்த வீடியோ அப்லோட்ல இருந்து 20 நாளைக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்கும். ஒருக்கா எங்கட கிஸ்ட்ரீமுக்கு வாங்க.
ஓகே, பாய்.